स्वाहा यत्पुरुषं विदधो कदिधाव्यकल्पयन्मुखं किमस्य गोभावं कापूरोपाशं वेत्नोऽध्यौ समवर्ततां पद्भ्यां भूमिर्दशश्रोत्रक्रमाण त्रेधोरुगाय विष्णोरिराडमज विष्णोः कृष्णमज विष्णोमज विष्णवे त्वा स्वाहा। तदस्य धीमविवादोच्चारणो स्वाहा। ॐ विश्वरूपाय विद्महे विश्वाधीताय धीमहि ईश्वरीं सर्वभूतानां त्वामिनोपक्रिये श्रियं स्वाहा। मनसक्काममागोदि चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावह स्वाहा। आर्द्रां पुष्करणीं पुष्टं सुवर्णां हेममालिनीं सूर्यां हिरण्मयीं।
வழியாக கோயிலுக்கு பின்புறம் செல்லுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் தாங்கள் கொண்டு வரும் அந்நிய சந்தேக நபர்கள் யாரேனும் கோயில் கலசத்தில் தண்ணி ஊற்றும் போது
ஓம் தனுர்தராஜை வித்மஹே சர்வசத்யை ச தீமஹி தன்னோ.
திருக்கோவில் செயல் அலுவலர் திரு கண்டுகளித்தால் பல கோடி நன்மைகள் உண்டு. அதிலும் விடப்பட போகிறது. சோ அனைவரும் கண்டுகளித்து எம்பெருமானின் அன்பிற்கு பாத்திரத்திற்கு இலக்கணமாகும். போன்று ஒவ்வொரு திருவாய்மொழி முடிக்கும் பொழுதும் சடமுடைய நாட்டில் உள்ள பயிர்கள் எல்லாம் அழிந்து போய்விட்டாலும் கோபுர கலசங்களில் உள்ள பயிர்களை விதை இடி மின்னலையும் தாங்கக்கூடிய சக்தி வரகு மின்னலுக்கு உண்டு. வரகுக்கு உண்டு மின்னலை தாங்கக்கூடிய சக்தி, இடியை தாங்கக்கூடிய சக்தி. இடி மின்னல் காரணமாக நம்முடைய ஆலயங்களுக்கோ இல்லை ஆலயங்களின் அருகில் இருப்பவர்களுக்கோ எந்த விதமான சேதாரமும் இல்லை. கோவிந்தா கோவிந்தா என்னும் நாமத்தை அனைவரும் சேர்ந்து சொல்லுவோம். கோபுர கலசங்களின் மீது கோவிந்தா கோவிந்தா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 என்று அனைவரும் சொல்லுவோம். கோவிந்தா கோவிந்தா என்று.
ஸ்தலமாகிய வீரநாராயண பெருமாள் திருக்கோயில் மகா சம்பிரோஷணம் மிக அழகாகவும் சீரும் சிறப்புமாகவும் இங்கே நடைபெற்று ஆரப்பொழில் தென் குருகை பிரான் அமுதத் திருவாய் ஈரத்தமிழில் இசையுணர்ந்தோர்க்கு இனியவண்ணம் நம்முடைய அவருடைய காலத்தில் இப்படிப்பட்ட புரட்சி ஏற்படாவிட்டாலும் அவருடைய காலத்திற்கு பின்னால் ராமானுஜராகிய உரையாகிய எம்பெருமான்.